உண்மையிலேயே ராஜராஜ சோழன் என்ன ஜாதின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக விட தெரிஞ்சிடும் இந்த ஜாதி தான் ராஜராஜ சோழனோட ஜாதின்னு. இதில் கூறப்படுற கருத்துக்களும் தகவல்களும் வரலாற்று அறிஞர்களுக்குரிய தகவல்கள் மட்டுமே, என்னோட சொந்த கருத்து எதுவுமே கிடையாது. சங்க காலத்துல இருந்தே ஜாதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குன்னு கேட்டிங்களா? அப்போ கிடையாது சங்க காலத்தில். ஸோ ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி, அதாவது 2000 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடையாது. ஆனால் தன்னோட பெயருக்கு முன்னாடி தன்னோட அடையாளமான பெயர்களை போட்டுப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா புலவர்களும் முனிவர்களும் அப்புறம் அரசர்களும் ஏகப்பட்ட பேர் தன்னோட பேருக்கு முன்னாடி தன்னோட அந்த அடையாளத்தான பேரை போட்டுப்பாங்க. பேருக்கு முன்னாடி மட்டும் இல்லாமல் பின்னாலேயும் அந்த மாதிரி அடைமொழி வச்சுக்கிறது வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அது எதுக்குன்னா மரியாதையின் காரணமாகவும் தன்னோட அடையாளத்தின் காரணமாகவும் தான் அந்த மாதிரி தன்னோட பேருக்கு முன்னாடி பேரை சேர்த்துக்கிட்டாங்க. ரொம்ப பழமையான தொல்காப்பியத்தில் கூறப்படும் தகவல் படி ஜாதி அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் இருந்திருக்கு. ஸோ அந்த தொழிலுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேரை பார்த்தீங்கன்னா தன்னோட பேருக்கு முன்னாடி சேர்த்துப்பாங்க. ஸோ அது ரொம்ப வழக்கமான ஒன்றா இருந்திருக்கு. அதுதான் 12ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ஜாதி பேராக மாறி இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு ஜாதி அமைப்பாகவும் இனமாகவும் மாறி இருக்கு. வரலாற்று அறிஞர்களோட கருத்துப்படி அந்த காலத்தில் ஒரு 4 குடிகள் இருந்திருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமான குடிகளாக சொல்லப்படுது, வகைப்படுத்துகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா துடியன், பாணன், பறையன், அப்புறம் கடம்பன் சொல்லிட்டு ஒரு 4 குடிகளை பிரிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பிரிக்கிறாங்கன்னா இவங்க செஞ்ச தொழிலின் அடிப்படையில் தான் பிரிக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்து அந்த தொழில் செஞ்சிருக்க மாட்டாங்க, வேறு வேறு இடத்துலேருந்தே செஞ்சிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையிலும் அந்த குடிகளின் அடிப்படையிலும் திணை குடிகளை பிரிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த திணைகளை பிரிக்கிறாங்க. நம்ம 4 திணைகள் தெரியும்ல, குறிஞ்சி, நெய்தல், பாலை, மருதம். இந்த மாதிரி திணைகளுக்கும் தொழில்களுக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த திணைகளை பிரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி அப்படின்னு ஒன்று கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக தொழிலோட பெயர்களை முன்னாடி வச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த எதிரி நாட்டோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவங்களோட பலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு உளவாளி மாதிரி ஒருத்தர் அனுப்பி வைப்பாங்க அவங்க நாட்டுக்கு, அந்த எதிரிகளோட பலத்தையும் பலவீனத்தையும் தெரிஞ்சுக்க சொல்லிட்டு. அவங்கள பார்த்தீங்கன்னா கள்ளன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அவங்கள தான் கள்ளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாட்டுக்காக போர் செய்வாங்க பார்த்தீங்கன்னா வீரர்கள் அந்த முன்னாடி நின்று, ஸோ அந்த போர் வீரர்களை மறவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதை மறவர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த விவசாய பொருட்களை மொத்தமாக செட்டாக ஒரு மாதிரி கட்டி அந்த வணிகம் செய்வாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த காலத்தில் செட்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் செட்டியார்னு சொல்கிறாங்க. இந்த ஊரையும் அந்த நாட்டையும் காவல் காக்கிறாங்களா அவங்கள அந்த காலத்தில் காமிண்டர்கள்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போ கவுண்டர்கள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் ஏகப்பட்ட தொழில்கள் இருந்திருக்கு. ஸோ இப்போவும் இருக்குது. அந்த காலத்தில் தொழில்களை தான் தன்னோட பேருக்கு முன்னாடி அந்த தொழிலோட பேர் தான் சேர்த்துருக்காங்க. அந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக யாருமே தன்னோட குலத்தொழிலை அப்படியே வாழையடி வாழையாக செய்யவே கிடையாது. இப்போ ஊரை காவல் காக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட மகன் டீச்சராக இருந்திருக்கான், அதாவது ஆசிரியராக இருந்திருக்கான். அப்போ அவங்க பேருக்கு முன்னாடி அந்த காமிண்டர்களுக்கு பதிலாக வேறு ஏதாவது பேர் வந்திருக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த போர் வீரர்கள் மறவன், ஸோ அந்த மறவன் இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட பசங்க வந்து வேறு ஏதாவது தொழில் செஞ்சிருக்காங்க, அதாவது இந்த ஊரை காக்கிற தொழில் செஞ்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு காமிண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேர் வந்திருக்கலாம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தான் தன்னோட பேருக்கு முன்னாடி அந்த அந்த காமிண்டர்கள் கவுண்டர்கள்னு சொல்லிட்டு போட்டுருக்காங்க தவிர அது வந்து ஜாதியின் அடிப்படையில் போடல. ஸோ குலத்தொழிலை கையில் எடுக்க மாட்டாங்க எல்லாருமே. ஸோ யாரும் ஒருத்தர் தான் இருப்பாங்க. அதன் காரணமாக தான் அந்த காலத்தில் ஜாதி அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ஜாதிங்கிறது ஒன்று வந்தது. ஸோ எப்போனா 11ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம். ஸோ அந்த 12ஆம் நூற்றாண்டு பிறந்து ஸோ அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா அந்த நூற்றாண்டுகளில் தான் ஜாதி வந்து பெரிய அளவில் வளர ஆரம்பிச்சது. இதில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனும் ஜாதி பின்பற்றாரு. ஸோ அவர் காலகட்டத்திலும் ஜாதி தான் சொல்லிட்டு யாராலையுமே சொல்லலை. ஸோ எல்லா வரலாற்று அறிஞருமே 12ஆம் நூற்றாண்டுக்கு மேலே தான் ஸோ அந்த ஜாதி வந்தது. ஸோ ஜாதி வாரியாக இனவாரியாக பிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தான் ராஜராஜ சோழனை ஏன் வந்து இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஸ்ரீ உடையார் ராஜராஜ சோழ தேவர்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த உடையார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடையாருங்கிறது வந்து எல்லாம் உடையவன். அந்த ஒரு மன்னனாக இருக்கும்போது அவனுக்கு எல்லாமே இருக்கும், பணம், செல்வம், காதல்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்று இருக்கும். அதனால தான் உடையார்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு பின்னாடி தேவர்னு இருக்கும். அந்த தேவருக்கு என்ன அர்த்தம்னா கடவுள். ஸோ மிகப்பெரிய ஒரு மன்னனாக இருக்கும்போது அவன் கடவுளாக தான் இருப்பான். அவனுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கும் அந்த ஊருக்கும் கடவுளாக தான் இருப்பான்ல. ஸோ எல்லாம் அந்த உடையார் தேவர், உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, எல்லாம் உடைய ஒரு மன்னன், ஒரு மிகப்பெரிய கடவுளாக பார்க்கின்ற மக்களுக்கு கடவுளாக தெரிகிற ஒரு மன்னன் தான் அந்த ராஜராஜ சோழன் சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் ஸ்ரீ உடையார் ராஜராஜ தேவருக்குன்னு எல்லா கல்வெட்டிலுமே பொறிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த 12ஆம் நூற்றாண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஜாதி வந்து மிகப்பெரிய அளவில் வளர ஆரம்பிச்சு. ஸோ இந்த நாயக்கர் மராத்தியர் காலத்தில் ஏகப்பட்ட அளவுக்கு ஜாதிகள் வர ஆரம்பிச்சுது. ஸோ அதனோட விளைவுகள் தான் இப்போ வரைக்குமே ஜாதி வாரியாக பிரிஞ்சு கிடக்கிறோம்.